ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கர்த்தரின் வருகை சமீபம். இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று அறியுங்கள். லூக்கா 21வது அதிகாரம் 31வது வசனம். மிகவும் பயங்கரமான அழிவுகளை ஏற்படுத்திய இயற்கை சீற்றங்களில் ஒன்று 2012ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வீசிய சாண்டி என்ற சூறாவளியாகும். இது 185 கிலோமீட்டர் வேகத்தில் அடித்தது. 1800 கிலோமீட்டர் அகலத்தில் இந்த சூறாவளி வீசினதினால் பல நகரங்களும் நாடுகளும் பல மாகாணங்களும் பாதிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர். ஒவ்வொரு நாட்டிலும் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. அமெரிக்காவில் மாத்திரம் 7100 கோடி டாலர் அழிவுகளும் நஷ்டமும் ஏற்பட்டது. அமெரிக்கா பொருளாதாரத்தையே புரட்டி போட்ட இந்த இயற்கை சீற்றம் இரண்டாவது மிக விலையுயர்ந்த சூறாவளி என்று அழைக்கப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டு இந்தோனேசியா, இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளை தாக்கின சுனாமி இன்னும் நம் மனதை விட்டு நீங்கவில்லை. இதனால் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் மாண்டு போயினர். பலர் காயமடைந்தனர். லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர். சில இடங்களில் சுமார் 98 அடி உயர அலைகள் ஊருக்குள் புகுந்ததால் மாபெரும் அழிவு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட அழிவின் மதிப்பை பணத்தால் கணக்கிட்டு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நவீன யுகத்தில் அடிக்கடி ஏற்படுகின்றன. இயற்கை சீற்றங்கள் மனித கட்டுப்பாட்டில் இல்லை. இதை பார்க்கும் பொழுது மத்தேயு 24வது அதிகாரம், மார்க் 13வது அதிகாரம், லூக்கா 21வது அதிகாரம் ஆகியவற்றில் இயேசுதாமே அவரது இரண்டாம் வருகைக்கான அடையாளங்கள் என குறிப்பிடுவதை வாசிப்பதும் அதை புரிந்து நமது வாழ்க்கையை மாற்றி அமைப்பதும் அவசியமாகிறது. சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும். லூக்கா 21வது அதிகாரம் 25வது வசனம். உலகமுண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். மத்தேயு 24வது அதிகாரம் 21வது வசனம். விஞ்ஞானிகளும் இதை உறுதி செய்து சமீப காலமாகத்தான் இயற்கை சீற்றங்களின் அளவு பெருகிவிட்டது என்று கூறுகின்றனர். ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கின்றதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும். லூக்கா 24வது அதிகாரம் 26வது வசனம். இதுவும் மிகவும் உண்மை. ஏனென்றால் நவீன காலத்தில் இயற்கை சீற்றங்களை குறித்து முன்னதாகவே எச்சரிப்புகள் சொல்லப்படுவதால் என்ன நடக்குமோவென்று மக்கள் எதிர்பார்த்து சோர்ந்து போகின்றனர். எனவே இவற்றையெல்லாம் கண்கூடாக பார்க்கிற நாம் இயேசுவின் வருகை சமீபம் என்பதை உணர்ந்து அதற்காக ஆயத்தப்படுகின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.